நமக்கு அப்புறம் நம்மள சார்ந்தவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்கற மாதிரி கவர்மெண்ட் Scheme ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்மளுக்கு எப்பவுமே சேலரி போடும்போது கம்பெனி சார்புல ESI EPFனு ரெண்டு Scheme ல ஒரு சில பர்சன்டேஜ்ல காசு டிடெக்ட் பண்ணி தான் பேலன்ஸ் காசு சேலரியா வரும். இதுல நிறைய பேருக்கு EPF ஓட முழு பெனிஃபிட்ஸ் என்னன்னே தெரியல. அததான் இப்போ நம்ம டீடைலா பார்க்க போறோம். முதல்ல நம்மளோ இல்ல நம்மள சார்ந்தவங்களோ EPF அதாவது எம்ப்ளாயிஸ் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் இதுல உறுப்பினரா இருந்து திடீரென மரணம் ஏற்பட்டது அப்படின்னா அவங்களுடைய நாமினி யாரோ அவங்க EDLI அதாவது எம்ப்ளாயிஸ் டெபாசிட் லிங்க் இன்சூரன்ஸ் இந்த பெனிஃபிட் மூலமா சலுகைகளை பெற முடியும். இன்னும் புரியலையா? அதுதாங்க, நீங்க வேலை செய்யும் போது இறந்துட்டீங்க அப்படின்னா நாமினி அப்படி இல்லைன்னா உங்களுடைய சட்டப்பூர்வ வாரிசுக்கு EDLI ஒரு மொத்த தொகையை வழங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த Scheme EPF திட்டத்துல ஒரு பகுதியா இருக்கிற எல்லா ஊழியர்களுக்கும் தானாகவே EDLI திட்டத்துல சேர்க்கப்படுவாங்களா. இதுதான் தானியங்கி காப்பீடு, அதுதான் ஆட்டோமேட்டிக் கவரேஜ் அப்படின்னு சொல்றாங்க. இதற்காக ஊழியர்கள் கிட்ட இருந்து தனியா பிரீமியம் எதனா தேவையா அப்படின்னு கேட்டா அது ஒருபோதும் தேவை கிடையாது. ஏன்னா இதனுடைய முக்கிய பங்களிப்பு முழுவதுமா முதலாளியால செய்யப்படுமா. இந்த Scheme கிடைக்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு இறந்து போன நபர் அந்த நிறுவனத்துல 12 மாதம் தொடர்ச்சியா வேலை செஞ்சிருக்கணும். அப்படி வேலையை முடிச்சிருந்தாரு அப்படின்னா குறைந்தபட்சம் 2.5 லட்சமும் அதிகபட்சம் 7 லட்சம் வரைக்கும் அவங்களால காசு உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த திட்டம் 24 மணி நேரமும் உலகளாவிய காப்பீட்டை வழங்குது. இந்த காப்பீட்டை பெறுவதற்கு ஊழியர் பணியில இருக்கும்போது மரணம் நிகழ்ந்திருந்தா மட்டும் போதும். அந்த மரணம் இயற்கையான காரணத்தினாலையும் இருக்கலாம், விபத்துனாலையும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு சில நோயால கூட ஏற்பட்டிருக்கலாம். மரணம் எப்படி நிகழ்ந்ததுன்னு முக்கியம் கிடையாது. ஆனா பணியாளர் வேலையில இருக்கும் போது இறந்திருக்கணும், அது ரொம்பவே முக்கியம். இது மட்டும் இல்லாம கடைசியா EPF பங்களிப்பு செலுத்திய 6 மாதங்களுக்குள்ள மரணம் ஏற்பட்டிருக்கணும். இல்லைன்னா ஊழியர் இன்னும் நிறுவனத்துல சம்பளத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது மரணம் ஏற்பட்டிருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த சலுகைகள் குடும்பத்தினருக்கு வழங்கப்படும். ஒரு சில நேரங்கள்ல ஒருத்தர் ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு சேர்றதுக்கு ரெடியா இருக்கும் போது ஒரு 2 மாத கால அவகாசம் தேவைப்படும் இல்லையா? அந்த 2 மாத கால அவகாசத்துல ஒருவேளை இறந்துட்டாரு அப்படின்னா அதை வச்சு கூட நாமினி ஃபார்ம் அப்ளை பண்ணலாம். ஆனா அவங்களுக்கு குறைந்தபட்ச சலுகை தான் கிடைக்கும் அப்படின்னு உறுதி செய்யறாங்க. இப்போ நாமினி EDLI சலுகைகளை எப்படி பெறணும் அப்படின்னா முதல்ல நாமினி ஃபார்ம் 5IF பதிவிறக்கம் செய்யணும். அதுல கேட்கப்பட்ட கேள்விகளை சரியா நிரப்பணும். மேலும் இந்த ஃபார்மோட ஒரு சில டாக்குமெண்ட்ஸை நீங்க சேர்த்து கொடுக்கணும். அதுல முதல்ல என்னன்னா இறந்து போனவரோட இறப்பு சான்றிதழ் கொடுக்கணும். இது மட்டும் இல்லாம நாமினியோட ரத்து செய்யப்பட்ட பேங்க் செக் ஒண்ணு கொடுக்கணும். இது கூடவே இறந்து போனவருக்கு என்ன உறவு அப்படின்றதுக்கான ஒரு சான்றிதழ். இது எல்லாத்தையோட சேர்த்து 5IF ஃபார்மோட நீங்க சமர்ப்பிக்கணும். இதற்கடுத்து இந்த ஃபார்ம் கடைசியா முதலாளியால சான்றளிக்கப்படணும். அப்படி முதலாளி இல்ல, ஒருவேளை நிறுவனமே மூடப்பட்டிருந்தது அப்படின்னா இந்த ஃபார்மை வங்கி மேலாளர், கெசட்டட் அதிகாரி, அப்படி இல்லைன்னா எம்பி, எம்எல்ஏ போன்ற மக்கள் பிரதிநிதிகள் இந்த ஃபார்மிற்கு சான்றளிக்கலாம். இறுதியா ஃபில் பண்ண இந்த ஃபார்ம் மற்றும் இது கூட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் சேர்த்து EPF ஆணையர் அலுவலகத்துல நீங்க சமர்ப்பிக்கணும். இதை நீங்க சமர்ப்பித்த 30 நாட்களுக்குள்ள உரிமை கோரலை EPFO தீர்க்கணும். இதுல தாமதம் ஏற்பட்டது அப்படின்னா பணம் செலுத்துற வரைக்கும் உரிமை கோருபவர், அதாவது நாமினிக்கு 12% வருடாந்திர வட்டி கிடைச்சுக்கிட்டே இருக்குமா. பல குடும்பங்கள் இந்த தொகையை ஒருபோது வாங்கினதே இல்லை. ஏன்னா இப்படி ஒண்ணு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனாலதான் விழிப்புணர்வு முக்கியமானது. உங்களுக்கு தெரியாத காப்பீடு உங்களிடம் ஏற்கனவே இருக்கலாம்.